ஒன்றிய அரசு டெல்டா பகுதி முழுவதும் குறுவை பாதித்தது. ஒன்றிய அரசு அதனுடைய அதிகாரிகள், உயர்மட்ட அதிகாரிகள் சுற்றி பார்த்தார்கள், கவலையை தெரிவித்தார்கள். ஆனால் உரிய நிதியை தமிழக அரசுக்கு தரவில்லை. எனவே உடனடியாக காலதாமதம் இல்லாமல் ஒன்றிய அரசு அந்த நிதியை வழங்க வேண்டும் என்று நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். அதே போன்று தமிழக முதல்வர் கேட்டுக்கொண்டதற்கு இணங்க சார் அதை நிறுத்த வேண்டும். எடுத்த எடுப்பிலே அது தோல்வி அடைந்து விட்டது. ஆரம்ப நிலையிலேயே அது தோல்வியை கண்டுவிட்டது. சட்டமன்றம் ஒரு தீர்மானத்தை நிறைவேற்றி மக்களால் தெரிவு செய்யப்பட்ட முதல்வர் கேட்டுக்கொண்ட பிறகும் வலுக்கட்டாயமாக சாரை திணிப்பது என்பது ஏற்புடையதல்ல. அதேபோன்று பீகார் தேர்தல் ஆடுகளம் இல்லாமல் ஆட்டம் நடைபெற்றது. போட்டியாளர்கள் இல்லாமல் இல்லாமலேயே கோப்பை வழங்கப்பட்டது. உலகத்திலேயே மிக சிறந்த ஜனநாயக நாடு இந்தியா. உலகத்திற்கு நாடாளுமன்ற ஜனநாயகத்திற்கு வழிகாட்டுகிற நாடு இந்தியா. உலகமே பார்த்து கொண்டிருக்கிற போது தேர்தல் ஆணையமும் அதற்கு இசைவாக நீதிமன்றமும் ஒன்றிய அரசும் சேர்ந்து இந்த வெற்றியை பெற்றிருக்கிறார்கள். இது மக்கள் அளித்த வெற்றி அல்ல. இந்திய வரலாற்றிலேயே முதல் முறை காங்கிரஸ் தனது தோல்வியை ஒப்புக்கொள்ள மறுக்கிறது. அதிலே நியாயம் இருக்கிறது. உலகத்தில் வேறு எந்த நாட்டிலும் இல்லாத நாடாளுமன்ற ஜனநாயகத்தில் தோல்வியை ஒப்புக்கொள்கிற மிக சிறந்த நாடாளுமன்ற ஜனநாயகத்தை கொண்ட நாடு இந்தியா. எவ்வளவுதான் நேர் எதிர்கருத்து இருந்தாலும் தோல்வியை நாம் ஒப்புக்கொள்வோம், வெற்றி பெற்றவர்களை அங்கீகரிப்போம். அதுதான் இந்தியா. முதல் முறை பிரதான எதிர்க்கட்சியான காங்கிரஸ் தோல்வியை ஒப்புக்கொள்ள மறுத்திருக்கிறது. இதன் பொருள் இது நீதியற்ற தேர்தல், தேர்தல் நீதியான தேர்தல் அல்ல. அதே போன்று இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி இன்றைக்கு தமிழ்நாடு முழுவதும் விளையாட்டுத் துறையில் சிறந்து விளங்குகிற இளைஞர்களை கண்டறிந்து தமிழ்நாடு அரசு ஏராளமான சலுகைகளை, நிதி உதவிகளை வழங்குகிறது. ஆனால் அதே நேரத்தில் ஒரு விளையாட்டு கொள்கை ஒன்று உருவாக்கப்பட வேண்டும் என்று நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். நகரங்களில், கிராமங்களில் மிகவும் சிறந்த விவசாய தொழிலாளர் குடும்பங்களில், நகர்ப்புறங்களில் உதிரியாக இருக்கிற தொழிலாளர்களின் குடும்பங்களில் பலர் சிறந்த மாணவர்கள் இருக்கிறார்கள். களை கொத்தாடிகள், அதே போன்று கடலை நம்பி வாழ்வோர், மலை மக்கள், இங்கெல்லாம் சிறந்த மாணவ பருவத்திலே சிறந்து விளங்குகிற விளையாட்டு வீரர்கள் உண்டு. அவர்களை கண்டறிந்து அவர்களை பயிற்றுவித்து அதற்கான ஒரு கொள்கையை உருவாக்கி ஒலிம்பிக் போட்டிக்கு செல்கிற வகையில், அங்கே தங்கப்பதக்கம் பெறுகிற வகையில் ஒரு விளையாட்டு கொள்கை ஒன்றை உருவாக்க வேண்டும் என்று இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் தமிழ்நாடு மாநில குழுவின் சார்பில் கேட்டுக்கொள்கிறேன்.
இப்போ தமிழ்நாட்டிலையும் அதிமுக பாஜக கூட்டணி வெற்றி பெற முயற்சிக்குமா? ஆமாம், அதை பற்றி உங்கள் கருத்து என்ன?
பீகார் பூகோள அரசியல் வேறு, தமிழ்நாட்டினுடைய பூகோள அரசியல் வேறு, பீகாரினுடைய அரசியல் களமே வேறு. அங்கு ஒரு மதத்தை சொல்லி பதற்றத்தை உருவாக்க முடியும், ஜாதியை சொல்லி ஒரு பதற்றத்தை உருவாக்க முடியும். தமிழ் மண் அவ்வாறல்ல. சிங்காரவேலர், தந்தை பெரியார், இரட்டைமலை சீனிவாசு, காமராஜர், அதே போன்று காந்திய கருத்தியல், இடது கருத்தியல், அம்பேத்கர் கருத்தியல், ஜனநாயக முற்போக்கு கருத்தியல் என்று மெல்ல மெல்ல செதுக்கப்பட்டு பண்பட்ட பூமி தமிழ் பூமி. அரசியல் கட்சிகளை விட அதன் தலைவர்களை விட தமிழ் மக்களும் தமிழ்நாடும் நல்லிணக்கத்தை பேணு பேணுபவர்கள், ஒற்றுமையை விரும்புவர் விரும்புகிறவர்கள். அவர்கள் பிளவுபடுத்துகிற ஜாதி மத அரசியலை புறந்தள்ளுவார்கள். எனவே திமுக தலைமையிலான கூட்டணி வலுவாக இருப்பது மட்டுமல்ல, அதைவிட வலு தமிழக மக்களுடைய கலாச்சார பண்பாட்டு கூறு. எனவே நாங்கள் வெல்வோம். திமுக தலைமையிலான கூட்டணி வெல்லும். பீகார் அல்ல, தமிழ்நாடு. தேர்தல் ஆணையம் திணறுகிறது. அவர்களால் நியமிக்கப்படுகிற அரசு அதிகாரிகள், சாதாரண ஊழியர்கள் எல்லோருக்கும் தெரு தெரியவில்லை, வீடுகள் தெரியவில்லை. உள்ளபடி அவர்களுக்கு தெருகளையும் வீடுகளையும் காட்டி அந்த பணியிலும் திமுக தலைமையிலான கூட்டணி தான் அந்த பணிகளையும் செய்கிறது. எனவே வெற்றி எங்கள் கண் முன்னால் தெரிகிறது.
அந்த வாக்காளர் ஜாதியில் வேண்டாம் இருக்கு.
வரை அது குழப்பம், தெளிவில்லாதது. அதான் முதல்வர் அடி அடிக்கு ஒரு தரம் அதை வலியுறுத்திக் கொண்டே இருக்கிறார். குழப்பம் நிறைந்த படிவம் அது, ஜனநாயக விரோத செயல் இது. ஓகேவா?